புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் பொட்டு அம்மானின் புதிய புகைப்படம் என்று சொல்லி ஒரு புகைப்படம் இப்ப சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருக்குது. அந்த படத்தில் இருக்கிறது புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் பொட்டு அம்மான் அவர்களா இல்லையான்றதை பற்றி இந்த காணொலியில விரிவாக விளக்கமாக ஆராயப் போகின்றோம். காணொலிக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நீங்க பார்க்கிறது இதுதான் அந்த புகைப்படம். புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் பொட்டு அம்மான் அவர்களுடைய புதிய புகைப்படம் என்று சொல்லியும் அம்மான் விரைவில் வெளியே வருவார் என்று சொல்லியும் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் இந்த போட்டோ, இந்த புகைப்படம் பரவி கொண்டிருக்குது. இந்த புகைப்படத்தில் இருக்கிறது அம்மானா இல்லையா என்ற கேள்விக்கு தான் நாங்கள் இப்போ பதில் காண வேண்டி இருக்குது. இந்த கேள்விக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது அம்மானு சொல்ல மாட்டேன், அம்மான் இல்லையேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. இந்த போட்டோ முதல்ல எங்கே வந்திருக்குன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் வந்திருக்குது. ஆனால் நான் ஃபேஸ்புக்கில் இருந்து இந்த படத்தை எடுக்கல. இந்த படத்தை ஃபேஸ்புக்கில் இருந்து எடுத்த ஒரு ஆள் வந்து தன்னுடைய டிக்டாக்ல போட்டிருந்தவர். அந்த டிக்டாக்ல இருந்து தான் இந்த படத்தை நான் வந்து எடுத்தேன். அப்போ இந்த படத்தை உண்மையிலேயே முதல் முதலாக வெளியில விட்டது யார், இந்த படத்தை வந்து வெளியில பகிர்ந்து கொண்டது யார் என்று சொல்லி எங்களுக்கு வடிவா தெரியல. இருந்தாலும் இந்த படத்தில் இருக்கிறது அம்மானா இல்லையான்றதை பற்றி நாங்கள் சின்ன ஒரு ஆய்வு ஒன்று செய்து பார்ப்போம். முதலாவது என்னன்னு சொன்னா, அம்மான் அவர்களுக்கு இப்ப 2024ஆம் ஆண்டுல வந்து என்ன வயசு இருக்குமோ அந்த வயசுக்குரிய தோற்றம் எப்படி இருக்குமோ அதே தோற்றத்தில் இந்த புகைப்படம் இருக்கிறதுன்றது முதலாவது கவனிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. அந்த வயசு, அந்த வயசுக்குரிய தோற்றம் வந்து சரியாக இருக்குது. ரெண்டாவது வந்து அம்மான் அவர்களுடைய முக அமைப்பு, அவருடைய முகம் எப்படி இருக்கும், அவருடைய நாடி, அவருடைய மூக்கு, கண்கள், மற்றது காது சோனைகள் இதெல்லாம் எப்படி இருக்குமோ அதுக்கு வந்து 100க்கு 95% இந்த புகைப்படம் வந்து பொருந்தி போகுது. அடுத்தது இந்த படம் வந்து கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலமாகவோ அல்லது AI, அதாவது செயற்கை நுண்ணறிவு மூலமாகவோ உருவாக்கப்பட்ட படமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்ச அறிவின்படி, எனக்கு தெரிஞ்ச தொழில்நுட்ப அறிவின்படி இல்லை என்று தான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் இது நிச்சயமாக செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட படம் கிடையாது. ஏன்னு சொன்னால் செயற்கை நுண்ணறிவில் உருவாக்குற படங்களை பார்க்கக்குள்ள புறம்பா தெரியும். நானே நிறைய படங்களை உருவாக்கி பார்த்திருக்கிறேன். எனவே எனக்கு தெரிஞ்சு இது வந்து செயற்கை நுண்ணறிவில் உருவாக்கப்பட்ட படம் கிடையாது. அடுத்தது வந்து கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலம் வேற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட படமாண்டு கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்பும் மிக மிக குறைவு. ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுட படத்தை எடுத்து அதை வயசு போனவர் மாதிரியும் மாற்றலாம், இளமையான ஒரு ஆளை மாதிரியும் மாற்றலாம். அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்குது. ஒரு படத்தை எடுத்து தான் மாற்றணும் இல்லை. நீங்கள் சில அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டு அதில் கேமராவை ஆன் பண்ணி போட்டு நீங்கள் சும்மா நேராக பிடிச்சிங்கன்னு சொன்னாலே உங்களுடைய உருவம் வந்து அங்கே ஒரு வயசான உருவமாகவோ அல்லது யங்கான உருவமாகவோ தெரியும். அதுக்கேற்ற மாதிரி சாஃப்ட்வேர்கள், மொபைல் ஆப்புகள் வந்து நிறைய வந்திருக்குது. ஆனால் இந்த படம் வந்து அப்படி உருவாக்கப்பட்ட படம் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச காலத்துக்கு முதல் தேசிய தலைவர் அவர்களுடைய படம் வந்தது. அவருடைய தோள்கள் சுருங்கி இருக்கிற மாதிரியும் அவர் நரைச்ச தாடி வச்சுக்கிற மாதிரியும் ஒரு படம் ஒன்று வந்தது. அந்த படம் வந்து உண்மையிலேயே கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலம் உருவாக்கப்பட்டது. ஏன்னு சொன்னால் அது வந்து சமாதான காலத்தில் எடுத்த தலைவர்ட்ட படத்தை எடுத்து வச்சுக்கொண்டு அதை வச்சுக்கொண்டு அப்படியே மாத்தினன்றது எங்களால் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த படத்தினுடைய ஒரிஜினல் படத்தை வந்து நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய ஒரு ஒரிஜினல் படம் என்று சொல்லி ஒரு படத்தை நாங்கள் பார்த்ததில்லை. அம்மான் அவர்களுடைய நிறைய படங்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான படங்கள் எடுத்து ஆய்வு செய்து பார்க்கக்குள்ள வந்து அம்மான் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில், அதாவது தலையை வந்து இப்படி நிமித்தி கழுத்தை இப்படி நிமித்தினபடி இந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் இருக்கிற மாதிரி எந்த ஒரு படத்தையும் நான் காணல. எனவே ஒரிஜினல் படம் ஒன்று இல்லாத போது இந்த படம் எப்படி வந்தது, எங்கிருந்து வந்தது என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டு பதில் இருக்குது. ஒன்று வந்து இது அம்மான் என்றது ஒரு பதில், ரெண்டாவது வந்து அம்மான் அவர்களை மாதிரியே தோற்றத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒருவர் என்றது ரெண்டாவது பதில். இதில் வந்து எந்த பதில் சரியான பதில், எந்த பதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதில் என்றதை வந்து பொதுமக்களாகிய நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அது உங்களுடைய கைகளிலேயே நான் விட்டுவிடுறேன். இன்னும் ஒரு விஷயம், இந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ், ஃபோட்டோ டிசைனிங் இதில் வந்து ஒரு விஷயம் இருக்கு என்னென்னு சொன்னால், ஒரு ஃபோட்டோவில் இருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு வலது பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதை வந்து அப்படியே திருப்பி இடது பக்கத்துக்கு பார்க்க முடியும். அப்படியான வசதிகள் மிக சர்வசாதாரணமாக இந்த ஃபோட்டோ எடிட்டிங்கில் வந்து இருக்குது. ஆனால் நேராக பார்க்குற ஒரு ஆளை வந்து தலையை எப்படி நிமித்தி பார்க்க வைக்க முடியும் என்றதுக்கு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு முறை இருக்கான்னு சொல்லி எனக்கு தெரியலை. நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. எனவே அந்த அடிப்படையில் பார்க்கும்போதும் கூட இந்த புகைப்படம் மிகப்பெரிய கேள்விக்குறிகளை எழுப்புது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இறுதி யுத்த கால பகுதியில் கடைசி நாட்களில் வந்து அம்மான் அவர்களுக்கு என்ன நடந்ததுன்றதை பற்றி தெளிவான ஒரு தகவல் எங்கள்கிட்ட இல்லை. ஒரு புகைப்படங்கள் நாங்கள் பார்த்ததில்லை, வேறு எந்த ஒரு அறுதி இறுதியான தகவலும் எங்களுக்கு கிடைச்சதில்லை. அதனால வந்து அம்மான் பற்றின ஒரு மர்மமான விஷயங்கள், ஒரு கேள்விக்குறி வந்து தொடர்ந்து நீடிச்சு கொண்டே இருக்குது. இது எல்லாத்தையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பல நாடுகள், அமெரிக்கா உட்பட பல முக்கியமான நாடுகள் அம்மான் அவர்களை வந்து உயிரோட தங்களோட எடுத்துக்கொள்றதுக்கு, தங்களோட சேர்த்துக்கொள்றதுக்கு கடுமையாக முயற்சிகள் செய்தன என்றது மறக்க முடியாத உண்மை. ஏனென்று சொன்னால் இந்த நாடுகள் வந்து எப்பவுமே வந்து ஒரு மூளைசாலியை, ஒரு வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய ஒரு ஆளை, வித்தியாசமான ஆற்றல்கள் நிறைய இருக்கிற ஒரு ஆட்களை வந்து ஒரு நாளுமே விட்டு வைக்காது. அவர்களை வந்து தங்களோட சேர்த்துக்கொள்ளத்தான் அவர்கள் முயற்சி செய்வார்கள். ஏனென்று சொன்னால் எப்படியாவது தங்களோட சேர்த்துக்கொண்டு அவருடைய அந்த அறிவை, அவருடைய அந்த நாலேஜை வந்து தாங்கள் பயன்படுத்துறதுக்கு அல்லது தாங்கள் அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்றதுக்கு இவர்கள் வந்து முயற்சி செய்வினம். அதில் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் இவர்களுடைய அந்த வேட்டை தொடர்ந்து தான் இருக்கும். இதை சொல்றது மூளைசாலிகளுடைய வெளியேற்றம் என்று சொல்லி. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பல சிறிய நாடுகள்ல இருந்து மிக கெட்டிக்காரராக்கள், நல்லா படித்தவர்கள், பெரிய பெரிய டாக்டர்ஸ் வாரா எல்லாரையும் வந்து தங்களோட சேர்த்துக்கொள்றதுக்கு இந்த வெளிநாடுகளில் வந்து அதுக்கென்று சொல்லி தனி ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, அதுக்கென்று சொல்லி தனி வேலை திட்டங்கள் இருக்குது, அதுக்கென்று சொல்லி விசா அமைப்புகள் எல்லாம் இருக்குது. உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் சின்ன சின்ன நாடுகள்ல இருந்து டாக்டர் மேர், இன்ஜினியர் மேர், மற்ற மற்ற படிச்சாக்கள் எல்லாருமே வந்து வெளிநாடுகளுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது. வெளிநாடுகளில் வந்து தங்களுடைய சேவைகளை வந்து இந்த பெரிய நாடுகளுக்கு வழங்கி கொண்டிருக்கணும். இந்த சின்ன நாடுகள் வந்து தொடர்ந்து வந்து வறுமையிலையும் தொடர்ந்து வந்து ஒரு முன்னேற முடியாமலும் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இதை சொல்றது மூளைசாலிகளினுடைய வெளியேற்றம் என்று சொல்லி. இது காலங்காலமாக உலகில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் ஏதாவது ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய படைத்துறை ரீதியான கெட்டிக்காரர்கள், படைத்துறை ரீதியான சிறந்த ஒரு சிந்தனையாளர்கள், சிறந்த ஒரு ஆளுமை மிக்கவர்கள் எவரையும் வந்து இந்த பெரிய பெரிய நாடுகள் வந்து தங்களோட சேர்த்துக்கொள்ளத்தான் விரும்புவினம். இப்போ நீங்க கேட்கலாம், இயக்கம் தானே பயங்கரவாத அமைப்பில் தடை செய்யப்பட்டிருக்கு, அமெரிக்காவால் தடை செய்யப்பட்டிருக்குது, மற்ற மற்ற நாடுகள் தடை செய்திருக்குது, இயக்கத்தை பார்த்து பயங்கரவாதிகள் என்று சொல்லுதே, அப்போ எப்படி தங்களோட சேர்த்துக் கொள்ளுவினம் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். நாங்கள் வந்து சில பல விஷயங்களை வந்து அப்பாவித்தனமாக நிற்கக்கூடாது. கண்ணால காண்றதை மட்டும் வச்சுக்கொண்டு அது உண்மை என்று நம்பவே கூடாது.
இந்த பெரிய நாடுகள் எல்லாமே இந்த பயங்கரவாதம் என்று சொல்றது, பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்துறது எல்லாமே வந்து சும்மா உலகத்தை ஏமாத்துறதுக்கு, எல்லாமே வந்து மக்களை ஏமாத்துறதுக்கும் சும்மா ஒரு வெளிப்பார்வைக்கும். வெளியில தான் அப்படி கதைப்பாங்களே தவிர உள்ளுக்குள்ளால வந்து நல்ல தொடர்புல இருப்பாங்க, நல்ல ரகசியமான தொடர்புகளை வந்து பேணுவாங்க. ஏன்னு சொன்னால் அந்தந்த நாடுகளுடைய புலனாய்வு அமைப்புகள் வந்து அந்தந்த அரசாங்கங்களுக்கெல்லாம் கட்டுப்படுறையில அந்தந்த நாடு அரசாங்கங்களுடைய கொள்கைகளுக்காகவோ வெளியுறவு கொள்கைகளுக்கு கட்டுப்பட்டதெல்லாம் கிடையாது. அவர்கள் தங்களுடைய போக்கில் தங்களுக்கு எது சரி என்று படுதோ அதைத்தான் செய்வார்கள். தங்களுடைய நாட்டு நலனுக்காக என்னென்ன எல்லாம் செய்ய முடியுமோ, யார் யாருடைய எல்லாம் நட்புறவு பேண முடியுமோ, யார் யாருடைய எல்லாம் நல்ல உறவு பேண முடியுமோ அதை எல்லாத்தையும் அவர்கள் செய்வார்கள். அந்தந்த நாட்டு சட்டங்களுக்கும் அல்லது அந்த நாட்டு ஜனாதிபதி வெளியில சொல்ற கருத்துக்கும் அந்த நாட்டு புலனாய்வு அமைப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இயக்கத்தை வந்து பயங்கரவாதிகள் என்று சொன்னது, பயங்கரவாதம் என்று சொல்றது எல்லாமே வந்து சும்மா வெளியில வெளி தோற்றத்துக்கு, உலகத்தை மாத்துறதுக்கு. உள்ளுக்குள்ளால வந்து அவங்க அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இந்த ஒரு ஆள் எங்களுக்கு தேவை, இந்த ஒரு நபர் எங்களுக்கு தேவைன்னு சொல்லி அவங்க முடிவெடுத்துட்டாங்கன்னு சொன்னா அவரோட போயிட்டு தொடர்புகள் எல்லாம் ஏற்படுத்துவாங்க. இதுக்கு வந்து நல்ல உதாரணம் சொல்லணும்னு சொன்னா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேல வந்து இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கும் ஹமாஸுக்கும் வந்து சண்டை போய்கொண்டு இருக்குது. அமெரிக்கா வந்து வெளிப்படையாக இஸ்ரேலிய அரசாங்கத்தை ஆதரிக்குது, இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு உதவி செய்யுது. இது சும்மா வெளிப்படையா பார்க்கக்குள்ள எங்களுக்கு தெரிகிறது. ஆனா நீங்க நினைக்கிறீங்களா அவங்களுக்கு அந்த ஹமாஸோட தொடர்பு இல்லாமல் இருப்பாங்கன்னு சொல்லி? நிச்சயமாக தொடர்பு இல்லாமல் இருப்பினம். நிச்சயமாக அமெரிக்காவினுடைய புலனாய்வு பிரிவு வந்து அல்லது அமெரிக்காவினுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற ஆட்கள் வந்து ஹமாஸோட ஹமாஸினுடைய தலைவர்களோட பின்பக்கத்தால் ஒரு நெருங்கின தொடர்புலாம் இருப்பினம். அங்கே என்ன நடக்குதுன்றதை கேட்டு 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 அறிஞ்சுன்னு தான் இருப்பாங்க. அந்த தொடர்பு வந்து அது வேற, அது வந்து வேற டிபார்ட்மெண்ட் சொல்ற மாதிரி, அது உண்மையிலேயே வேற டிபார்ட்மெண்ட் தான், அது வேற கணக்கு அது. ஆனால் அமெரிக்க அரசாங்கம் வெளிப்படையாக வெளியில சொல்லிக்குள்ள வந்து இவர்கள் பயங்கரவாத அமைப்புகள், இவர்களை தடை செய்யணும், இவர்களை ஒழிக்கணும் என்று சொல்லி சொல்லி சும்மா வெளியில பேசி கொண்டிருப்பார்கள். அது வேற, இது வேற. இதே மாதிரி தான் உலகத்துல வந்து கெட்டிக்காரர் என்று சொல்லி யாராவது இருந்தா, நல்ல அறிவோட யாராவது இருந்தா, வித்தியாசமான சிந்தனையோட யாராவது இருந்தா அவர்களை வந்து இந்த மேற்கு நாடுகள் ஏதோ ஒரு வகையில தங்களோட சேர்த்துக் கொள்றதுக்கு முயற்சி செய்யும். அதுல வந்து அவர்கள் பின்னிக்கவே மாட்டார்கள். அதுல வந்து அவர் இவர் என்று சொல்லி எந்த வேறுபாடும் பார்க்கவே மாட்டார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அம்மான் அவர்கள் உலகத்திலேயே தலை சிறந்த புலனாய்வாளர்கள்ல மிக முக்கியமான புலனாய்வாளர், மிக முக்கியமான புலனாய்வு போராளி. அவருடைய மூளை, அவருடைய சிந்திக்கிற திறமை, அவருடைய ஆளுமை திறமை, அவருடைய முடிவெடுக்கிற திறமை, ஒரு எதிர்காலத்தில் நடக்க போற ஒரு ஆபத்தை வந்து முற்கூட்டியே கணிச்சு கொண்டு, முற்கூட்டியே அதை அறிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற நடவடிக்கைகளை வந்து முற்கூட்டி எடுக்கிறது. இயக்கம் வந்து ஒரு பலமான அமைப்பாக இருந்ததுக்கு முக்கியமான காரணம் அம்மான் அவர்களுடைய அந்த மூளையும் அதற்கு தலைவர் அவர்கள் கொடுத்த அந்த அங்கீகாரமும் தான். அதுக்காக மற்ற மற்ற தளபதிகளுடைய திறமைகளை வந்து குறைச்சி மதிப்பிடல. ஆனால் வந்து அந்த அடிப்படை ஆணிவேர் மற்றது புலனாய்வு யுத்தங்களை எதிர்கொள்றது, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கக்குள்ள வந்து அம்மான் அவர்கள் வந்து முற்கூட்டியே பல விஷயங்களை கணிச்சு அதை உடனுக்குடன் தலைவருக்கு சொல்லி தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து செயல்பட்டதுதான் இயக்கத்தினுடைய மாபெரும் வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்லலாம். இந்த விஷயம் என்ன விடவும் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனவே இதெல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இந்த புகைப்படம் சம்பந்தமான ஒரு தெளிவான முடிவுக்கு, ஒரு அறுதி இறுதியான முடிவுக்கு வர முடியல. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே எழுதுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் கீழே எழுதுங்கள். நாங்கள் தொடர்ந்து விவாதிப்போம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.